உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் 4ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. 2ஆம் இடத்துல குரு பகவான், 6ஆம் இடத்துல சூரியன் கேது, 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. மெயினாக எதனால் யோகம் அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல நீச்ச பங்கமாகி ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்க போகிறாரு. ரொம்ப விசேஷமான மாதமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் பலன் இருக்க போகுது. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கலை, நான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணுறேன், எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் தான் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு என்னென்னா டிலே நிறைய இருக்குது. அந்த டிலேக்கெலாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரக அமைப்புகள். அதே மாதிரி கோச்சாரத்தில் உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் கடந்த காலகட்டத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஃபெயிலியர் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சவங்களாம் மிக சிறந்த பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். இந்த சிறந்த பிரச்சனைன்னு சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள். மெயினாக ஆஃபீஸில் நல்லா போயிட்டு இருந்திருக்கோம், திடீர்னு ஒரு சண்டை சச்சரவுகள், மேலதிகாரிகளால் தொல்லை. அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கும். நான் மட்டுமே இந்த வேலையை செய்யணுமா, மற்றவங்களாம் செய்யவே மாட்டாங்களா, மற்றவங்களாம் இந்த ஆஃபீஸை சம்பளமே வாங்கலையா அப்படின்னு நிலை இருக்கும். அதனால் ஏதாவது விஷயங்கள் பேசும்போது உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இல்லை உங்கள் கீழே இருக்கவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்தித்ததுனால நிறைய தொல்லைகளை சந்தித்த ராசி என்பவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அதிலிருந்து முதல்ல விடுதலை. அந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு வேற நிலைக்கு மாறி நீங்கள் ஒரு வேலை மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க. அது ஒரு வகையில் நல்லது, நடந்தது நல்லது தான். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஒரே கம்பெனியில் இருக்கீங்க. அப்போ நீண்ட நாளாக ஒரே கம்பெனியில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். அந்த சேஞ்சை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் அந்த அக்டோபர் மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியாதிபதி 4ஆம் இடத்துல ராஜ யோகத்தில் இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார். அதுவும் ஒரு நல்ல நிலை. நிறைய பேருக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது.
இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பண வரவுகள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் சூரியனும் இருப்பதால் பண வரவுகள் வரும். நிறைய பேருக்கு கடனாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டீங்க, நான் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்கலை, நான் வந்து அதிக வட்டிக்கு கடன் வாங்க மாட்டேன்ற ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்து நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா அந்த பிரச்சனையில் மாட்டுவீங்க, கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். இந்த 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னக்கூடிய கிரகம் என்ன பண்ணுன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது, பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது, சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அப்போ அந்த சுக்கிரனுடைய பார்வை, அதுவும் இல்லாமல் சமசப்தம பார்வைக்கு எப்பவுமே வலிமை அதிகமாக உண்டு. அந்த சமசப்தம பார்வை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்தும். அதுவும் நல்ல இடத்துல இருக்கார், 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் அதிபதி 7லேயே இருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பலம். அவர் நீச்சத்தன்மையிலிருந்து வெளில வந்து ஆட்சி பெற்று வலுப்பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பொருளாதார வகையில் அக்டோபர் மாதம் மிகப்பெரிய உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அந்த பொருளாதாரம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா வீடு வாங்குறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த மாதத்தில் அதெல்லாம் செய்யலாம். உங்களுடைய சிந்தனையே அதை நோக்கி தான் இருக்கணும். ஒரு கார் வாங்கலாமா, ஒரு வீடு வாங்கலாமா, ஒரு வீடு கட்டலாமா அப்படின்ற சிந்தனைகள் கண்டிப்பாக அக்டோபர் மாதத்தில் வந்தே தீரும். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்கும். அதை செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். கடன் வாங்க தான் வேண்டியிருக்கு சார், வேறு வழி இல்லை சார்னா கடன் வாங்கியும் பண்ணலாம், தவறு ஒன்றும் இல்லை. அதை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே ஒரு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸ்க்காக ஏதாவது ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், இல்லை அந்த பிஸ்னஸ்க்காக கார் வாங்கி வாடகைக்கு விடலாம். இந்த மாதிரி விஷயங்களில் செயல்படக்கூடிய ஒரு நிலை உண்டு. அவங்களும் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இந்த 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா செலவுகளும் சேர்ந்து வரும். அதான் ரொம்ப முக்கியம். என்னால் செலவுகளை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அப்போ ரொம்ப காஷியஸாக இருந்து எந்த விஷயங்களுக்கு செலவு பண்ணலாம், எந்த விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அந்த வெளிநாடுன்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் பண்ணி தோத்தவங்க இந்த மேஷராசி என்பவர்கள். ஏன்னா கடந்த காலகட்டம் அது மாதிரி அப்போ அந்த வெளிநாடு யோகம் இப்போ வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். அதுக்கு லீகல் மீன்ஸில் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் என்னென்னா இல்லீகல் மீன்ஸில் ட்ரை பண்ணதுனால தான் நிறைய பிரச்சனைகள். லீகல் மீன்ஸில் ட்ரை பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வராது. அதனால் வெற்றி கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், ரொம்ப முக்கியமான நாட்கள் இந்த சந்திராஷ்டம் நாட்கள். இந்த சந்திராஷ்டம் நாட்கள் வந்து மேஷராசி என்பவர்களுக்கு 7ஆம் தேதி 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் வருது. இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் செய்யாதீங்க. புதுசாக ஒரு விஷயம் செய்கிறேன்னு போகாதீங்க. ஏற்கனவே இருக்கிறத கண்டினியூ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், புதுசாக நான் வந்து வேலைக்கு சேரேன், அந்த விஷயங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல் இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 14ஆம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அந்த நாளில் உங்களுக்கு பணம் வரும்னு நினச்சிட்டு தைரியமாக எதை செஞ்சாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அடுத்ததாக வரக்கூடியது 20ஆம் தேதி 21ஆம் தேதி, இந்த 2 நாட்களும் கண்டிப்பாக பண வரவுகள் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் எதை முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் எதை முயற்சி பண்ணி புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் செய்து கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.